திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. பொதுவாக சிவாலயத்துக்கு போய் வழிபாடு செய்யும் போதுதான் சிவனுடைய அருள் கிடைக்குமா அப்படிங்கிற எண்ணம் பொதுவாக எல்லாத்துக்குமே இருக்கும். ஆரம்ப காலகட்டத்தில் வீட்டில் நமக்கு சில விஷயங்களை சொல்லி கொடுப்பாங்க இல்லையா? குழந்தையா இருக்குது அப்படிங்கும்போது ஆனாவனா வீட்டில் சொல்லி தந்துடலாம், பாடல்களை சிலதை வீட்டில் சொல்லி தந்துடலாம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே அந்த குழந்தை பக்குவப்பட வேண்டும் என்றால் ஒரு பள்ளிக்கூடத்தில் சேர்த்தாக வேண்டும். அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் அவர்களை நல்வழிப்படுத்தி ஒரு நிலைக்கு கொண்டு வருவார்கள். தானா சுயம்புவா சில பேர் கல்வி கற்கிறார்கள் அப்படின்னா அது லட்சத்தில் ஒருத்தர், கோடியில் ஒருத்தரா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா கை தேர்ந்தவர்கள் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கும் பொழுதுதான் அதை ரொம்ப எளிமையாக அவர்களால் உணர்ந்து கொள்ள முடியும், குழந்தைகளால் அல்லது நம்மால் கூட. அதே போல தான் ஆன்மீகமும் பார்த்தீங்கன்னா வீட்டில் நம்ம சின்ன சின்ன விஷயங்களை சொல்லித்தர முடியும். இப்போ கோவிலுக்கு போகும்போது சில அனுபவபூர்வமான விஷயங்கள், உணர்வு பூர்வமான விஷயங்களை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அனுபவ ரீதியாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய ஆற்றல்களை உணரக்கூடிய இடம் எதுவாக இருக்கும் என்றால் கோவிலாக இருக்கும். ஏன் அந்த ஆற்றல்கள் மற்ற இடத்தெல்லாம் இருக்காதா அப்படின்னு கேட்டால் எல்லா இடத்துலையும் இருக்கும். என்ன பிரச்சனை அப்படின்னம்னா பலதரப்பட்ட மனப்பாங்குடன் நிறைய மக்கள் நம்மை சுற்றி நடமாடி கொண்டிருப்பார்கள். அந்த மன அதிர்வுகள் அல்லது அந்த அதிர்வுகள் எல்லாமே கலந்து காணப்படும். அதிலிருந்து ஒரு குறிப்பிட்ட நேர்மறை அதிர்வை மட்டும் நம்மால் உணர முடியும் என்றால் ஒரு குறிப்பிட்ட அளவு, ரொம்ப குறைவான அளவை மட்டும் நம்மால் உணர முடியும். அதை முழுதாக உணர வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் எந்த இடம் அப்படின்னா கோவில் போன்ற இடங்கள், கோவில், தியான மண்டபம், இந்த மாதிரி சொல்லக்கூடிய இடங்கள் எல்லாம் அதற்காகத்தான். அங்கு எந்த வகையான மனிதர்கள் வருகிறார்கள் என்றால் அமைதியை தேடி வருபவர்கள், இறைவனை உணர வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள், இந்த மாதிரி எண்ணமுடையவர்கள் தான் அங்கு அதிகமாக வருவார்கள். அப்ப அவ்விடத்திலே இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றலை நம்மால் உணர முடியும். ஏன் அங்க கெட்டவங்க வரமாட்டாங்களா, கெட்ட எண்ணங்களோடு வரமாட்டார்களான்னு ரொம்ப குறைவு. வெளியே நடமாடுவதை விட உள்ள ரொம்ப குறைவு. அப்ப எந்த இடத்துல அதிகமான சக்தி இருக்கோ அதை நம்மால் உணர முடியும். இது யதார்த்தமான ஒரு விஷயம். அதனால தான் ஆலயங்களுக்கு போங்க நேர்மறை ஆற்றல்களை உணர்வதற்கு அப்படின்னு சொல்றாங்க. சிவாலயங்கள் யாவும் ஆகம விதிப்படி கட்டப்பட்டது. அந்த ஆகம விதிப்படி கட்டப்பட்ட ஆலயத்திலே நம்மால் எண்ணற்ற ஆற்றல்களை உணர்ந்து கொள்ள முடியும். ஒரு மனிதனுக்கு இயற்கையாக தெய்வ நாட்டம் வருகிறது அப்படிங்கும் போது அவன் எங்கே ஈர்க்கப்படுகின்றான் என்றால் ஆலயங்களை நோக்கித்தான் ஈர்க்கப்படுகின்றான்.
எடுத்ததுமே தெய்வ நாட்டம் வருது அப்படிங்கும் போது குருவை தேடி அவர்கள் செல்வது இல்லை, மாறாக அருகாமையில் உள்ள ஆலயத்தை தேடி செல்வார்கள். அங்கு கிடைக்கின்ற ஆற்றல்களை அவர்கள் உட்கிரகிக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட விதமான அதிர்வுகளை அவர்களால் உணர முடியும். அந்த அதிர்வுகளை உணரும் போது அவர்களுக்குள் ஒரு பேரின்பம் ஏற்படும். அது ஒரு பிள்ளையார் சொல்லி மாதிரி ஆரம்பம் புள்ளி அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த அதிர்வை நாம் உணர்ந்து கொள்கின்றோம், அந்த ஆனந்தத்தை நாம் உணரத் தொடங்குகின்றோம் அப்படிங்கும் போது ஒரு வேட்கை உண்டாகும். இந்த நம்ம சொல்றது வந்து முதல்ல வந்து நம்ம வீட்டில் அப்பா அம்மா சொல்லி தந்த மாதிரி வந்து கோவில்களுக்கு போகும்போது ஒரு ஆரம்ப புள்ளி நமக்கு கிடைச்சிடும். அதுக்கப்புறம் பள்ளிக்கூடம் சேர்த்தணும் அல்லவா, அந்த மாதிரி தான் ஆனாவனாவ நம்மளா படிச்சுக்கலாம் அப்பா அம்மா சொல்லி தந்து. ஆனால் அதுக்கு மேலே வாக்கியங்களாக மாற்றுதல், கவிதையாக மாற்றுதல் மாதிரி நம்ம இன்னும் மேலே போகணும் அப்படிங்கும் போது தான் நம்ம ஞானாசிரியர்களை நோக்கி செல்ல ஆரம்பிக்கின்றோம். அப்போ ஆலயங்கள் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னா, ஆனாவனாவை கற்றுக்கொள்வதற்கு, அதாவது இறையாற்றலை ஆரம்பத்தில் உணர்ந்து கொள்வதற்கு எது தேவை அப்படின்னம்னா ஆலயங்கள் தேவைப்படும். அந்த சிறிதாக நாம் உணர்ந்த அந்த ஆற்றல்களை பெரிய அளவிலே உணர்ந்து கொள்ள வேண்டும், அதற்குள் இருக்கின்ற சூட்சமத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் வருகிறது அப்படின்னா நாம் எங்கு போவோம் அப்படின்னா, யாரை தேடி போவோம்னா ஞானாசிரியர்களை தேடி போவோம். அவர்களிடம் நாம் கேட்கக்கூடிய பல கேள்விக்கான விடை வந்து இருக்கும். சில விடயங்கள் அவர்களிடம் இல்லை என்றாலும் கூட அவர்கள் தங்கள் ஞானாசிரியர்களிடம் கேட்டு நமக்கு அதை புரிய வைப்பார்கள். அப்ப அரிச்சுவடி போல் இருப்பது கோவில். அப்ப அதை தவிர்த்து இயல்பாக ஞானம் பெற முடியுமா அப்படின்னு கேட்டோம்னா ரொம்ப கடினமே. அதை தாண்டி சில ஞான பெருமக்கள் இருந்திருக்கிறார்களே ஞானியர்கள் அப்படின்னா அது எல்லாம் ரொம்ப சொற்பம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க. அதெல்லாம் எப்படின்னா அவங்களோட பல ஜென்ம புண்ணியத்தின் காரணமாக, பல ஜென்மத்தில் சிவபெருமானை வழிபட்டதன் காரணமாக, அதன் தொடர்ச்சியாக சிறு வயதிலே அவர்கள் ஆலயங்களுக்கும் செல்லாமல் ஞானத்தை பெறுகிறார்கள். இப்போ இந்த ஞானம் அடைந்து விட்டால் அவர்கள் கோவிலுக்கு போகிறார்களா அப்படின்னா போவது இல்லை. பெரும்பாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆலயங்களில் வழிபாடெல்லாம் இருக்கும், இருந்த இடத்திலிருந்தே இறைவனை வழிபட ஆரம்பிப்பார்கள். அப்போ நம்மளும் இருந்த இடத்திலிருந்தே இறைவனை வழிபடலாம் அல்லவா, சிவபெருமானை வழிபடலாம் அல்லவா, கோவிலுக்கு போகணுமானா அந்த அளவுக்கு ஞானம் நமக்கு கிடைத்து விட்டதா அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல வைக்கக்கூடிய பெரிய கேள்வி. இது தர்க்கமெல்லாம் இல்லை, எளிதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஆரம்ப காலகட்டம் இறைவனை சரணடைதல் தான். அதிலையும் பார்த்தீங்கன்னா சரியை, கிரியை, யோகம், ஞானம் எல்லா விஷயமும் இருக்கிறது. சரியையும் வேண்டாம், கிரியையும் வேண்டாம், யோகமும் வேண்டாம், நான் நேராக ஞானத்திற்கு செல்கின்றேன் அப்படின்னா நீங்கள் 1ஆம் கிளாஸ் படிக்கல, 2ஆம் கிளாஸ் படிக்கல, எடுத்ததுமே நம்ம போய் டிகிரி அந்த பரீட்சை எழுதுவதற்கு ஈடானதாக தாங்கள் குறிப்பிடுவது. அடியேன் மீண்டும் வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டுதான் பதிகிறேன்.
எடுத்ததுமே ஒரு குழந்தையால் வந்துட்டு நம்ம சொல்கிற மாதிரி வந்துட்டு கல்லூரி படிப்புக்கான பரீட்சையை எழுத முடியுமா அப்படிங்கிறது அடியனுடைய அடிப்படை கேள்வி. அப்போ ஆலயங்கள் முக்கியமா? கண்டிப்பாக முக்கியம். எதற்கு? அடிப்படையிலே இறை உணர்தல் அப்படிங்கிறதுக்கு முக்கியம். saiva siththantham சொல்வது போன்று அந்த அடையாளங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். விபூதி, கண்டிகை, சடாமுடி, இது எல்லாமே ஒரு அடையாள சின்னம். அந்த அடையாள சின்னத்தை மட்டும் நாம் தரித்து கொண்டால் மட்டும் சிவனடியார் ஆகிவிடலாமானாலும் முடியாது. வெறுமனே ஒரு அடையாளத்தை வைத்துக்கொண்டு மட்டும் சிவனடியார் ஆக முடியாது. அதற்கு இறைவனை சரணடைதல் மிகவும் அவசியமான விஷயம். இறைவனை சரணடைதல் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். சரணடைந்த பிறகு அந்த விபூதியும் அந்த ருத்ராட்சமும் சடாமுடியும் மதிப்பு கூடுகிறது, உண்மைத்தன்மையை உணர்கிறது. அப்போதுதான் அது சிவனடியாருக்கான பக்குவமாகிறது. எப்பொழுது? சரணடையும் போது. சரணடைந்து விட்டால் அன்பு பெருகும், அன்பு பெருகும், எல்லா உயிரினங்கள் மீதும் அன்பு பெருகும். வள்ளல் பெருமானார் அப்படித்தான் இருந்தார் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அன்பின் வடிவமாகவே இருந்தார். அப்ப எல்லா உயிரினங்களிடமும் அன்பு பாராட்டுவது அப்படிங்கும் போது விஷ ஜந்துக்களிடம், கொடிய மிருகங்களிடம் அன்பு பாராட்டிக்கிட்டே போக முடியுமா அப்படிங்கிற கேள்வியும் எழுகிறது அல்லவா? ஆரம்ப காலகட்டத்தில் கடினம்தான். ஆனால் அது சாத்தியம் இல்லாமல் போகாது அப்படிங்கிறதும் நமக்கு ஞானியர்கள் எடுத்து சொல்லி சென்றது. எப்படிப்பட்ட ஜீவராசிகளாயினும் அதற்குள் இருக்கின்ற சிவத்தையும் நாம் உணர்ந்து கொண்டு அதனுடன் பேசுகின்ற தன்மையை பெறும் பொழுது அந்த அன்பு இன்னும் மேலானதாக மாறுகிறது. எந்த அளவுக்கு நாம் பரபிரம்மமாக அதன் தன்மையை நமக்குள் உணர ஆரம்பிக்கின்றோமோ அதே போல அடுத்த உயிரிலும் இருக்கக்கூடிய அந்த பரபிரம்மத்தின் தன்மையை உணர்ந்து கொள்ள ஆரம்பிக்கும் பொழுது அஜீவராசிகளும் நீங்கள் சொல்கின்ற அல்லது நாம் சொல்கின்ற அந்த விஷத்தன்மை உடையதாக இருந்தாலும் அகோர பசி கொண்டதாக இருந்தாலும் அந்த அன்புக்கு கட்டுப்படும் அப்படிங்கிறதத்தான் நமக்கு சித்தர்களும் ஞானியர்களும் எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். இப்போ அன்பை ஆரம்பிக்க வேண்டிய இடம் அப்படின்னா அருகாமையில் இருக்க வீட்டில் இருக்கின்ற நபர்களிடமிருந்து அன்பை ஆரம்பிக்க வேண்டும். படிப்படியாக படிப்படியாக அதன் ஆழத்தை உணர உணர மற்ற ஜீவராசிகளுடன் பேசுவது, அதனிடம் அன்பு காட்டுவது அப்படின்னு அது பல்கி பெருகும். அப்படியே பறந்து விரிந்து கொண்டே சென்று கொண்டிருக்கும், பறந்து விரிந்து கொண்டு சென்று கொண்டே இருக்கும் அன்பு. அந்த அன்பு அப்படிங்கிறது ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லை இல்லாததாக மாறிவிடும். அனைவர் மீதும் செலுத்தக்கூடிய வகையிலே அந்த அன்பானது மாறும். அப்ப அந்த அன்பின் மகத்துவம் எப்படி இருக்குன்னா எல்லா ஜீவராசிகளுக்கும் உடையதாக இருக்கும். அங்குதான் உண்மையான இறைவனை நம்மால் காண முடியும். அந்த இடத்தில்தான் நம்மால் இறைவனை முழுமையாக உணர்ந்து கொள்ள முடியும் என்பதை மறுப்பதற்கு இல்லை. யோசித்து பாருங்கள். அன்பே கடவுள், அன்பே சிவம்.